Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல பில்லியன் லாபத்தை பெற்ற மின்சார சபை. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் புதிய அறிவிப்பு. கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தரை தாக்கிய போலீஸ் அதிரடி நடவடிக்கை. 2 நாட்களில் அவசர சிகிச்சை பிரிவில் 412 பேர் அனுமதி, 6 மரணம். கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. இலங்கை போலீசாரின் புதிய தொழில்நுட்பம், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. காணாமல் போன கடத்தொழிலாளி சடலமாக மீட்பு. மஹியங்கனையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளைய தினமும் எச்சரிக்கை மட்டத்திற்கு. தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டணம் 2 சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் கடந்த ஆண்டு 148.6 பில்லியன் ரூபாயினை இலங்கை மின்சார சபை லாபமாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 292.8 பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் 2024ஆம் ஆண்டில் 123.6 பில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளது என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதேபோன்று நீண்டகால கடன்கள் 413.3 பில்லியன் ரூபாவில் இருந்து 409 பில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இதில் 2,53,390 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 79,795 தனியார் விண்ணப்பதாரர்களும் அடங்குவர். நாடு முழுவதும் 2312 பரீட்சை மையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் இந்த பரீட்சை நடைபெற்றது.
கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய அரசு உத்தியோகத்தரான இளைஞர் மீதே தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தரான இளைஞன் ஒருவர் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தன்னை தாக்கி கைவிலங்கிட்டதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் எதிர்வரும் 21ஆம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் டி. கனகராஜ் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு விபத்துகள் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் 412 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த 412 பேரும் கடந்த 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் அனுமதிக்கப்பட்டவர்கள் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக ஜாகுட தெரிவித்துள்ளார். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட 412 பேரில் 6 சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த நோயாளர்களுள் 80 பேர் பல்வேறு அறுவை சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருட பண்டிகை காலத்தில் பட்டாசுகளால் ஏற்படும் காயங்கள் காரணமாக அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை சடுதியாக குறைந்துள்ளதாகவும், இது ஒரு சிறந்த சூழ்நிலை மற்றும் மேலும் கவனமாக இருந்தால் இந்த ஆபத்து நிலைகளை வெகுவாக குறைக்க முடியும் என்றும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக ஜாகோட தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான துண்டுச்சீட்டுகள் வழங்கும் பணிகள் மட்டுப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பணிகள் இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இந்த சேவை குறித்த நாட்களின் நண்பகல் 12 மணி வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒரு நாள் சேவையின் கீழ் முன்னெடுக்கப்படும் 24 மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது குறித்த 3 நாட்களிலும் இடம்பெறாது எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதிவேகமாக செல்லும் வாகன சாரதிகளை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் புதிய தொழில்நுட்பம் ஒன்றை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். புதிய தொழில்நுட்பம் கொண்ட வேகத்தை கணிக்கும் கேமராக்களை போலீசார் பயன்படுத்துகின்றனர். குறித்த கேமராவில் சாரதியின் புகைப்படம், வாகன எண் மற்றும் வேகத்தை நிகழ்நேரத்தில் படம் பிடிக்கும் இரட்டை கேமராக்கள் மற்றும் இரவு பார்வை தொழில்நுட்பம் ஆகிய அம்சங்கள் உள்ளன.
அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இந்த கேமராவை கொண்டு இரவில் கூட 1.2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் வாகனங்களை கண்டறிய முடியும். இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட காணொலிகள் நீதிமன்றத்தில் போக்குவரத்து விதிமீறலுக்கான தெளிவான ஆதாரமாக செயற்படும். இவ்வாறு நாடு முழுவதும் 30 கேமராக்கள் பயன்பாட்டில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலமுனை நடுத்துறை கடலில் கடத்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போன கடத்தொழிலாளியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு கடலுக்கு சென்ற மேற்படி கடத்தொழிலாளி இன்று அதிகாலை 3 மணியளவில் கடத்தொழிலில் ஈடுபட்டுவிட்டு படகின் ஒரு பகுதியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது தவறி விழுந்து காணாமல் போயிருந்தார். இவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் காணாமல் போனவரின் சடலம் கடத்தொழிலாளர்களினால் மீட்கப்பட்டுள்ளது. பாலமுனையைச் சேர்ந்த குடும்பஸ்தரான 59 வயதுடைய ஷாகுல் ஷமீத் முகமது பசீர் என்பவரே இவ்வாறு காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். மகியங்கனை கெவல் விஷய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளைய தினமும் எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை உயரக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்த்த ஏனைய மாவட்டங்களில் 39 பாகை செல்சியஸ் முதல் 45 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.